ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நானூற்றி ஐம்பத்தி நாலாவது பாட்டு. உய்ய ஞானத்து நெறி கைவிடாதே பொழுதும் உள்ள வேத துறைகளுணர்வோதி.
உய்ய ஞானத்து நெறி கைவிடாத பொழுதும் உள்ள வேத துறை கொண்டுணர்வோரே.
உள்ள மோக திருளை உள்ள மோக பொருளை உள்ள மோக தருளை உறவாகி.
உள்ள மோக இருளை உள்ள மோக பொருளை உள்ள மோக தருளை உறவாகி.
வையம் ஏழு கரிணை செய்யும் நீதி பழைய வல்ல மீதுர்பல சயில மேவும்.
வையமேழு கனேனை செய்யும் நீதி பழைய வல்ல வீரம் பல கையிலவேவும்.
வள்ளியாரில் புதிய வெள்ளிதோய் முட்ட முறி கிள்ளி வீசுற்று மலர் அழிவேனோ.
வெள்ளியாழி புதிய வெள்ளி தாய்வன் தமரே வெள்ளி வேதோற்று மலர் பணிவேனோ. ஐயனவை புனை ஐயர் வாகதலை நெய்ய வேணி பகீரதி குமார வையமாத விமல செய்ய வேலை குமுது நெய்யனே சுற்றிய குணவகோரே செய்யுமாறு குருவே சுற்றிவிடு கையமாய் வைத்த திருமருகோனே. தெய்வ யானை கிளைய வெள்ளையானை தலைவர் தெய்வ யானை கிரிய பெருமாளே. வையமேழு செய்யும் நீதி பழைய வல்ல வள்ளியாரில் புதிய வெள்ளி தோய் முத்தமுறி கிள்ளி வீசோற்று மலர் பணிவேனோ.
உய்ய ஞானத்து என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். உய்ய ஞானத்து நெறி கைவிடாது எப்பொழுதும் உள்ள வேதத்துறை கொடு உணர்வோதி. பிறவி துயரினின்றும் உய்யும் பொருட்டு நான் ஞான மார்க்கத்தை கைவிடாது எப்பொழுதும் கைவிடாது பற்றி உள்ள வேத சாஸ்திரங்களைக் கொண்டு அறிவு தெளிவுற ஓதி உள்ள மோகத்து இருளை விள்ள மோகப் பொருளை உள்ள மோகத்தருளி உறவாகி எனக்குள்ள மயக்க இருள் நீங்க ஆசை வைக்க வேண்டிய பொருளை வீட்டு இன்பத்தை கருதும்படியான ஆசை உன் அருளுதவியால் கிடைத்து உன் மீது விருப்பம் பெருகி வையம் ஏழுக்கு நிலை செய்யும் நீதி பழைய வல்ல மீது உற்பல சைலமேவும் வள்ளியா. உலகு ஏழினையும் நிலைநிறுத்தி காக்கும் நீதி கொண்ட வள்ளியா கருணையனே. பழைய திருவல்லம் என்னும் தலத்திலும் நீரோர் பலகிரியிலும் திருத்தணிகையிலும் வீற்றிருக்கும் வள்ளியா கருணையனே. நின் புதிய வெள்ளில் தோய் முத்தமுறி கிள்ளி வீசு உற்று மலர் பணிவேனோ. வள்ளியா கருணையனே, உன்னை புதிய வில்வ மரத்திலுள்ள மகிழ்ச்சி தரும் கொழுந்து இலைகளை கிள்ளி வீசி பூசித்து உன் மலர் அடிகளை பணிய மாட்டேனோ. பையராவை புனையும் ஐயர் பாகத் தலைவி துய்ய வேணி பகிரதி குமாரா. படத்தை உடைய பாம்பை அணியும் பெரியார், அவரது இடது பாகத்திலே உள்ள பிராட்டி பார்வதி, பரிசுத்தமான சடையில் உள்ள கங்கை, இவர்கள் மூவருக்கும் குமரனே. பைய மால் பற்றி வளர் சையமேல் வைக்கும் முது நெய்யனே. மெதுவாக உனக்கு மோகம் பற்றி வளர்ந்த மலையாகிய வள்ளிமலை மேல் வைத்த முற்றின நேயம் கொண்டவனே, வள்ளிமலை மீது காதல் முற்றிய நேயனே. சுற்றிய குறவர் கோவே, உனக்கு சுற்றமாய் அமைந்த அல்லது உன்னை சூழ்ந்த குறவர்களுக்கு அரசே. செய்யும் மால் வெற்பு உருவ மயக்க இருளை தந்த கிரௌஞ்ச கிரியை ஊடுருவச் செல்லும்படி வெய்ய வேல் சுற்றிவிடு கைய. கடும் கோபம் கொண்ட வேலாயுதத்தை திரித்துவிட்ட கையனே. மால் வைத்த திருமருகோனே, திருமாலுக்கு வாய்த்த அழகிய மருமகனே, அல்லது திருமால் தனது மார்பில் வைத்துள்ள லக்ஷ்மியின் மருகனே. தெய்வ யானைக்கு இளைய, தெய்வ யானையாகிய கணபதிக்கு இளைய பெருமாளே. வெள்ளை யானை தலைவ, வெள்ளை யானை ஐராவதத்துக்கு தலைவனே. தெய்வ யானைக்கு இனிய பெருமாளே, தெய்வ யானை தேவசேனைக்கு இனிமை தரும் பெருமாளே, அல்லது வெள்ளை யானை தலைவ தெய்வ யானைக்கு இனிய பெருமாளே, ஐராவதத்துக்கு தலைமை கொண்டுள்ள தெய்வ யானைக்கு இனிய பெருமாளே.
உன்னை புதிய வில்வ மரத்திலுள்ள மகிழ்ச்சி தரும் கொழுந்து இலைகளை கிள்ளி வீசி பூசித்து உன் மலரடிகளை பணிய மாட்டேனோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.